செந்தர ஐயனார் அருவி கோயில் உள்ளே இருக்குது. பயங்கரமாக ஃபேமஸான கோயில். வாங்க நடு மலைக்கு போயிட்டுருக்கோம், வாங்க போவோம்.
என்ன லாபம் இப்படி இருக்குது? குகை மாதிரி.
ம்
என்ன ஒவ்வொரு மரமும் இத்த தாண்டி இருக்குது.
ஆ அதான் பெரிய பெரிய மரம். இதெல்லாம் மூணு வெட்டவே மாட்டாங்க.
ஆ.
ஃபேமஸான மரம்ப்பா. க கழுகு மரமே இங்கே தான் கொண்டு போவாங்க.
ம்.
பெரிய பெரிய அருவிலாம் இருக்குது இங்கே. ஃபேமஸான இன்னும் போகணும். கோயில் அருவி நிறையா இருக்குது.
என்ன குகை மாதிரி இருக்குது?
ஆ இங்கே எப்போவுமே பனி சூழ்ந்து இருக்கும்.
என்ன வண்டி பாதை வண்டியெல்லாம் போகும் போலக்குது.
ஆ வண்டி பாதை எல்லாமே அங்கே வரைக்கும் கோயிலுக்கே போவோம் வண்டி.
ம். ம்.
ஃபேமஸ் அருவியெல்லாம் கொட்டுதுப்பா. நிறையா அருவி இருக்குது இங்கே.
ஆ.
கோயில் நல்லா ஃபேமஸான கோயில்.
ம். சுற்றுலாத்தலம்.
ஆ சுற்றுலாத்தலம். இங்கே எப்போயுமே ஆள் ஐம்பது ஆள் அறுபது ஆள் வந்துட்டு தான் இருப்பாங்க.
ம்.
பார்க்கலாம். மணக்காற்று கிராமம், கொடை மணக்காற்று கொடைப்பட்டி கிராமம், ஐயன் கோயில், ஐயனார் அருவி. இந்த ஐயன் கோயில் பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்குது, எழுதியா இருக்கு.
சரி மச்சான், பாட்டு வரியா?
தெரியும்.
ம்.
அப்படி எழுதணும், எல்லாத்தையும் லைனாக எழுதுனா தான் அதுக்குள்ளே.
ம்.
ஆமாம்
தெரியும், எந்த இடத்துல இருக்குன்னு தெரியணுமில்ல கோயில்.
ஆமாம், அப்படி எடுக்க எடுக்கணும்.
என்னாச்சு?
அவ்வளோதான். சும்மா புட்டு புட்டா இருந்து அங்கே வரைக்கும். இந்த இது
எல்லாம் முடிச்ச பின்னாடி இந்த நாலு பேருக்கு வருவாங்க வரும்.
ருசியான மந்தங்க.
இவ்வளவு வாங்கி வெறும் ரசத்துல விடு.
உட்காரு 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 உட்காரு, சாப்பிடு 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 சாப்பிடு.
எங்கடா இலை இருக்குன்னு இலை அவங்களுக்கு இலை மட்டும் தான் கடைசியா கொடுக்கணும்.
ம்.
வெறும் ரசத்துல விடு.